Rednool presents Indian two Audio Launch Red Carpet, title sponsored by Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் சார் உங்க கூட கான்வர்சேஷன் மேக் பண்றதுல. ஒரு பிரம்மாண்ட ஒரு ஆடியோ லான்ச்ல இணைஞ்சிருக்கோம். இந்தியன் டூ எவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்குங்க சார் உங்களுக்கு?
ஆஹ் இந்த தமிழ்நாட்டுல கடைகோடி ஒரு ரசிகனுக்கு எந்த எதிர்பார்ப்பு இருக்கோ எந்த அதே அளவுக்கு எனக்கு இருக்கு.
இருக்கு.
ஏன்னா ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு படம், ஒரு ஒரு ஆர்டிஸ்டா எந்த அளவுக்கு அழகா, ஏன்னா நிறைய இதுல ஆர்ட்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு அந்த அது சம்மந்தமா நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். மக்கள் வந்து எவ்வளோ என்டர்டெய்னிங்கா இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ நிஜமாவே ஒரு கடைகோடி ரசிகனுக்கு ஈக்குவலா நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கமல்ஹாசன் சார் பேரு சொல்லும் போது என்ன சார் உங்களுக்கு தோணுது சார்?
ஆஹ் அது ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய அவருடைய என்னுடைய பந்தம் வந்து ரொம்ப நீண்ட ஒரு பயணம். ஆஹ் அவரை பத்தி நான் நாள் கணக்காகனா நான் பேச தயாரா இருக்கேன். But he's a legend. அவருடைய நம்முடைய காலகட்டத்தில் இப்படி ஒரு கலைஞர் இருக்காரு. ஆஹ் ஒரு தொய்வு இல்லாமல் ஒரு அவர் வந்து முன்னேறிக்கிட்டே போறது வந்து ரொம்ப பெரிய பெருமைக்குரிய விஷயம். எனக்கு மட்டுமல்ல, தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமா நான் கருதுறேன்.
இந்தியன் ஒன் வந்து இந்தியன் டூ வந்து இருபத்தி ஆறு வருஷம் ஆயிருச்சு. ஸோ இந்தியன் டூ வரும் அப்படிங்கிறது யாரும் அந்த டைம்ல பெருசா யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா இது இந்தியன் டூ பார்ட் த்ரீயா கூட
இந்தியன் டூ வந்து இருபத்தாறு வருஷமா இருக்கா?
இந்தியன் ஒன் வந்து இருபத்தி ஆறு வருஷம் இருபத்தி எட்டு வருஷம் ஆயிருச்சு சார்.
அச்சா, அதான் இந்தியன் ஒன் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தி எட்டு வருஷமா?
நைன்டி சிக்ஸ்ல ரிலீஸ் ஆச்சு சார்.
சும்மா கதை விடுறீங்க.
சார் நைன்டி சிக்ஸ்ல ரிலீஸ் ஆச்சு.
எனக்கு இல்ல, நீங்க கதை விடுறீங்க. ஏன்னா அது போன வருஷம் தான் ரிலீஸ் ஆன மாதிரி எனக்கு தோணுது.
அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லி.
ஆமா, ஓகே.
சூப்பர் சார். ஸோ ஒரு part two and part three வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. ஸோ படம்
பார்ட் ஃபோர் கூட வரலாம், அது தாங்கும். ஏன்னா அதை தாங்கக்கூடிய சக்தி ப்ரொடியூசருக்கு உண்டு, அதை தாங்கக்கூடிய கமல் சாருக்கு இருக்கு, அதை இயக்கக்கூடிய சங்கர் சாருக்கு இருக்கு. அது தேர்ட் வந்தாலும் ஃபோர்த் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
Indian டூவோட இந்த பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழால he needs no introduction. அதாவது வந்து ஆஹ், ஒரு ஸ்க்ரீனை வந்து அப்படி ஹோல்ட் பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து பிரசன்ட் பண்ண முடியும், ஒரு அழகான காட்சி வந்து கொடுக்க முடியும் அப்படின்னா சார் தான் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது எங்க எல்லாருக்கும்.
ரொம்ப நன்றிங்க, அழகான காம்ப்ளிமெண்ட்.
டெஃபினட்டா ஒரு ஒரு குணச்சித்திர நடிப்பா இருக்கட்டும், வில்லனா இருக்கட்டும், காமெடியா இருக்க, எது வேணா எங்க சாரால பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். How special this movie is for you?
Very much because Shankar sir டைரக்ஷனில் நான் மொதல் தடவை நடிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி சாரோட படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் இன் டப்பிங். அது ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்தது. இப்போது இந்த படத்தில் I have acted under his direction.
Ah
So அது ஒரு நம்ம பக்கெட் லிஸ்ட்டுன்னு ஒன்றும் பெருசாக வச்சுக்கல, இருந்தாலும் மனசுக்குள்ள சில ஆக்டர் ஆனதுக்கப்புறம் ஒரு யோசனை இருக்கும், இதுலெல்லாம் இருந்தால் நம்ம பெட்டராக இருக்குமான்னு.
கண்டிப்பா.
அது இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணதில் சங்கர் சார் படத்தையும் நான் நடிச்சிருக்கேன்.
ஓகே, சோ ஒரு விஷயம் டிக் ஆயாச்சு அப்படிங்கிறது தான். Sir, how was it working with Shankar sir? ஏன்னா எல்லாருக்குமே வந்து அது ஒரு லார்ஜர் தேன் லைஃப் மொமெண்டா இருக்கும். ஏன்னா அவ்வளவு பிரம்மாண்டத்துல நம்ம ஒரு விஷயமா இருக்கோம் அப்படிங்க.
அவரு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, பட் அவர் அவ்வளோ ஈஸி கோயிங், ரொம்ப ரொம்ப ஈஸி சார் கூட ஒர்க் பண்ணுறது. Because settle எந்த விதமான டென்ஷனோ அதெல்லாம் எதுவுமே நீங்கள் பார்க்கவே முடியாது. Is so pleasant, is so comfortable. அடுத்தது அவங்களோட அனுபவம், ஒரு சீக்வன்ஸ் எங்கே கட் பண்ணணும், எங்கே அடுத்தது போகணும். ஆர்டிஸ்டுக்கு ஆக்சுவலாக ஈஸி சங்கர். நான் ஒர்க் பண்ண இந்த நாட்களில் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், as an actor it's a most easiest Shankar sir direction work பண்ணுறது.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.